Hi everyone. Colombo உயர் நீதிமன்றம் முகமது உஸ்மான், பாத்திமா சிப்னா தம்பதிகளுக்கு ம*ரண தண்*டனை வழங்கி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இரண்டு வயதுகளையுடைய தத்தெடுத்த குழந்தையை கொடுமைப்படுத்தி கொடூரமான முறையில் கொலை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் இவர்களுக்கு ம*ரண தண்*டனை வழங்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த குழந்தையின் உடலிலே தொண்ணூறு காயங்கள் காணப்பட்டுள்ளது. இந்த தொண்ணூறு காயங்களும் எரிகாயங்களாகவும் தாக்குதலின் ஊடாக உருவாகிய காயங்களாகவும் காணப்பட்டுள்ளது. எனவே குழந்தையை தத்தெடுத்து கொடூரமான முறையில் தாக்கியதன் ஊடாக, துன்புறுத்தியதன் ஊடாகவே குறிப்பிட்ட குழந்தை உயிரிழந்திருந்தது. இவ்வாறான கொடூர செயலை செய்த தம்பதிகளுக்கு ம*ரண தண்*டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாளிகாவத்தை பிரதேசத்திலே ஒரு உயிரிழப்பு சம்பவம் பதிவாகின்றது. இரண்டு வயதுகளையுடைய குழந்தை ஒன்றை இவ்வாறு உயிரிழக்கின்றது. இது தொடர்பாக போலீசாருக்கும் தகவல் கிடைக்கின்றது. போலீசார் தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு சென்று குறிப்பிட்ட குழந்தையை அவதானிக்கின்றனர். பிரேத பரிசோதனைகளும் இன்றி குறிப்பிட்ட குழந்தையை அடக்கம் செய்வதற்காக முயற்சிகள் நடைபெறுகின்றது. இவ்வாறான நிலையில் இந்த உயிரிழப்பிலே போலீசாருக்கும் சந்தேகம் ஏற்படுகின்றது. இது தொடர்பாக நீதவானுக்கும் அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் நீதிபதியும் அங்கே வருகை தந்து இந்த உயிரிழப்பு தொடர்பாக விசாரணைகள் நடாத்தப்படுகின்றது. அதன் பின்னர் அடக்கம் செய்வதற்கு முன்னர் குறிப்பிட்ட குழந்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்படுகின்றார். இவ்வாறு பிரேத பரிசோதனை நடாத்தப்பட்ட நிலையில் அதிர்ச்சியூட்டும் சோகமான சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. உயிரிழந்த குழந்தையின் உடலிலே தொண்ணூறு காயங்கள் காணப்பட்டுள்ளது. இந்த தொண்ணூறு காயங்களும் தீக்காயங்களாகவும் அடித்ததன் ஊடாக தாக்கியதன் ஊடாக ஏற்பட்ட காயங்களாகவும் காணப்பட்டுள்ளது. இவ்வாறான காயங்கள் காரணமாக துன்புறுத்தப்பட்டதன் காரணத்தினாலே நீண்ட நாட்கள் துன்புறுத்தப்பட்ட நிலையிலே குறிப்பிட்ட குழந்தை உயிரிழந்துள்ளது. மிகவும் சோகத்தையும் வன்மமான செயற்பாடையும் இது காட்டுகின்றது. மிருகத்தனமான செயற்பாடாகவே இது காணப்படுகின்றது. வளர்ப்பு பெற்றோராக குறிப்பிட்ட குழந்தையை தத்தெடுத்து வளர்த்த நிலையிலே இந்த கொடூர செயலை குறிப்பிட்ட பெற்றோர் செய்துள்ளனர். மாளிகாவத்தை பிரதேசத்திலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. குழந்தை உயிரிழந்ததன் பின்னர் கொழும்பு சிறுவர் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட பின்னர் அங்கே அனுமதிக்காமல் மீண்டும் அந்த குழந்தை கிராண்ட் பாஸிலே அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலே குறிப்பிட்ட குழந்தையின் உயிரிழப்பிலே போலீசாருக்கும் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் தொடர்ச்சியான விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குழந்தையின் வளர்ப்பு பெற்றோரான முகமது உஸ்மான், பாத்திமா சிப்னா ஆகிய இருவருமே இந்த உயிரிழப்பிற்கு காரணம் என நீதிமன்றமும் உறுதிப்படுத்துகின்றது. இவ்வாறு உறுதிப்படுத்தப்பட்டதற்கு அமைய இறுதியாக நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஆறாம் திகதி உயர் நீதிமன்றம் தீர்ப்பினையும் வழங்குகின்றது. இந்த கொடூர செயலிலே ஈடுபட்ட பெற்றோருக்கு மரண தண்டனை வழங்குவதாக தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. இந்த மரண தண்டனை வழங்கப்பட்ட பொழுதும் குறிப்பிட்ட பெற்றோர் கூறிய விடயம், தாங்கள் இந்த உயிரிழப்பிற்கு காரணம் இல்லை, தமக்கு மேலும் இரண்டு குழந்தைகள் இருக்கின்றது, எனவே தாங்கள் இவ்வாறான கொடூர செயலை செய்யவில்லை என கூறியிருந்தனர். என்றாலும் ஆதாரபூர்வமாக ஏழு வருடங்களாக விசாரணைகள் நடாத்தப்பட்டதற்கு அமைய தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டிருந்தது. முழுமையாக குழந்தையை தத்தெடுத்து வளர்த்ததற்கான ஆதாரங்கள் காணப்பட்டுள்ளது. இவர்களே கொடூரமான முறையில் இந்த குழந்தையை தீக்காயங்களாலும் தாக்குதல் ஊடாகவும் காயங்கள் உருவாகி இந்த குழந்தை கொடூரமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டமைக்கு அமையவே இவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான செயல்களிலே ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். மரண தண்டனை என்ற பெயரிலே சிறையிலே அடைத்து இவர்களுக்கு உணவு வழங்குவதை விட உடனடியாக இவர்களுக்கும் இதே போன்ற இறுதி தீர்ப்பாகவே வழங்க வேண்டும். எனவே இந்த தீர்ப்பும் அந்த குழந்தைக்கு நிலைநாட்டப்பட்ட நீதியாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு இலங்கையில் பல சம்பவங்கள் காணப்படும் நிலையில் அவ்வாறான அனைத்து சம்பவங்களுக்கும் இலங்கையில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். எனவே விரைவில் இவ்வாறான குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கும் தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.